இப்போ தான் வந்து இன்ஸ்டாவில் ஒரு பையன் ஷேர் பண்ணியிருந்தான் ஒரு வீடியோ. அந்த வீடியோவை பார்த்தோன்னா அப்படி வெறி ஆகுது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீழே பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த தெவிடியா பசங்களாம் அசிங்கமாக தான் பேசுவேன். முடிஞ்ச அந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. இந்த தெவிடியா பசங்களாம் சேர்ந்து 9 வயசு சின்ன குழந்தைய ரேப் பண்ணி கொன்று அங்கே இருக்கிற காவால கவரில் கட்டி தூக்கி போட்டு போயிட்டானுங்க. 2 நாளாக கழித்து தேடி தேடி அந்த பொண்ணு நேற்று தான் கிடச்சிது. நேற்று கடிச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்க்குறப்ப என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணை வந்து ரேப் பண்ணி தான் கொன்று இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு 52 வயசானவர் வந்து அந்த தெவிடியா பையன் வந்து நித்யானந்தா, அவர் பேர் என்ன பேர், இவர் பேர் என்ன பேர், இவனுங்க சொல்லியெல்லாம் தப்பு இல்லை. என்ன அவங்கள நீங்கள் பெற்று இருக்கீங்க பார்த்தீங்களா, அப்படியே தற்கொலைங்க ஒருத்த அவங்கள கேட்கணும். அந்த அவனுங்களெல்லாம் கள்ளிப்பால் ஊற்றி சீக்கிரமாக குழந்தையில கொண்டு இருந்தீங்கன்னா இப்போ இவ்வளோ பிரச்சனை தேவையில்லை. நீங்கள் வளர்க்குறது நல்லா வளர்த்துருந்தீங்கன்னா இப்போ நான் அவனுக்கு இப்படி மேய மாட்டேன் கண்ட நாய் மாதிரி, சரிங்களா? கவர்மெண்ட்டில் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்க மாட்டீங்க, எப்படின்னா அவங்க திருப்பி வெளியே வந்துடுறாங்க. தயவு செஞ்சு பொதுமக்கள் கிட்ட கொடுத்துருங்க. நீங்கள் எப்பயும் போல் இந்த வீடியோ நார்மலாக பார்க்காதீங்க, எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், புரியுதுங்களா? தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள்.